கிட்டாதாயின் வெட்டென மற, இது ஔவையார் சொன்னது. கிட்டியதை பற்றிக்கொள் என்பது புதுமொழி. எதையெல்லாம் உனக்கு கிடைக்கிறதோ அதை பற்றிக்கொள். கிடைக்கவில்லையே என்பது எதுவும் இல்லை, எல்லாமே கிடைக்கும். எது உனக்கு கிடைக்கிறதோ அதை நீ பற்றிக்கொள். இல்லை என்றால் எதுவுமே கிடைக்காமல் போய்விடும். கிட்டாதாயின் வெட்டென மற, அப்படி விட முடியாது. ஔவையார் சொல்லிவிட்டார்கள், அப்படி நம்மால் செய்ய முடியுமா? எது நமக்கு கிடைக்கிறதோ அதை பற்றி கொள்ள வேண்டும். குறிப்பாக திருமணம். பலருக்கு நாற்பது வயது கடந்தும் திருமணமாகாமலே போய்விடுகிறது. ஒண்டிக்கட்டையாக இருக்கிறார்கள். காரணம் அவர்கள் தேடுதல் தான். இப்படி இருக்க வேண்டும், பணம் இருக்க வேண்டும், மாமனார் இருக்க வேண்டும், மாமியார் இருக்க வேண்டும், வீடு இருக்க வேண்டும், வாசல் இருக்க வேண்டும், கார் இருக்க வேண்டும். இப்படியெல்லாம் அவர்கள் எதிர்பார்ப்புடன் இருப்பதால் அவர்களுக்கு கிட்டாமல் போய்விடுகிறது. இதெல்லாம் நடைமுறையில் இருக்கிறது, நான் பார்க்கிறேன். அந்த ஆணுக்காகவும் பெண்ணுக்காகவும் அவர்கள் இப்பொழுதெல்லாம் தேடுகிறார்கள். மணப்பெண் வேண்டும் என்று தேடுகிறார்கள், மணமகன் வேண்டும் என்று தேடுகிறார்கள். மேட்ரிமோனி என்றெல்லாம் வந்துவிட்டது. மேட்ரிமோனியல் ஏனென்றால் கிடைப்பதில்லை. அதனால்தான் கிடைத்த வாழ்க்கையை பற்றிக்கொள். கூனோ குருடோ, நல்லதோ கெட்டதோ, ஒரு துணைவி வேண்டுமென்றால் அதை எடுத்துக்கொள். கஷ்டம் நஷ்டம் இருக்கும், இன்பம் துன்பம் கலந்திருக்கும். அதையெல்லாம் சரி செய்து வாழ்க்கையை கடத்தி கொண்டு போக வேண்டும் என்பதுதான் கருத்து. எனவே உன் வாழ்க்கை உன் கையில், மற்றவர்கள் பேச்சை கேட்காதே. ஏற்பது இகழ்ச்சி என்ற ஒரு ஔவையார் குறளும் இருக்கிறது, பாடலும் இருக்கிறது. ஏற்பது இகழ்ச்சி என்று பண பலர் இறந்துதான், அதாவது பிச்சை எடுத்து தான் சாப்பிடுகிறார்கள். அது தர்மம் என்கிறார்கள், அன்னதானம் என்கிறார்கள்.
ஔவையார் சொன்னதற்கும் இன்று நடைமுறைக்கும் எத்தனையோ மாறிவிட்டது. பல முதியோர் இல்லங்கள் வந்துவிட்டது. அங்கே யாரோ அவர்களுக்கு உணவு தருகிறார்கள், இடம் தருகிறார்கள். இதே தெருவில் அப்படி இருக்கிறது ஒரு இடம், முதியோர் இல்லம் தமிழக அரசு நடத்தி வருகிறது. ஆதலினால் ஏற்பது இகழ்ச்சி என்பது ஔவையார் காலத்தில் சொன்னது, இந்த காலத்தில் அது ஒத்து வராது. இது எனது கருத்து தான். தோ தீட்டி தோட்டம் நாலாவது தெரு வாசலில் தான் நான் நிற்கிறேன். எனக்கு எதிரே கேஸ் ப்ளஸ் இருக்கிறது.